எல்லாம் தெரிஞ்ச வந்தா எங்க முத்து மாறு. டன் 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 டன். அண்ணாய்
வீட்டுக்காரர்
அண்ணாய்
வீட்டுக்காரர்
அண்ணாய்
வீட்டுக்காரர்.
நீ உள்ள போ. ரொம்ப நேரம் நேரம் கட்ட நேரத்துல. சரி. ஆ ஹலோ.
கண்ணன் அண்ணாய் கண்ணன் என்ன விடும்?
ஆ நேரம் கட்டுறது நேரத்துல. சரி சொல்லுங்க.
அண்ணாய்
முதல்ல எல்லாம் வீட்டுக்கு வெளியில நிப்பியல், இந்த வீட்டுக்குள்ளேயே வர தொடங்கிட்டீங்களா? நிப்பா நில்லு நில்லு. இவன் இந்த காலுக்குள்ள வயன் கட்டின மாதிரி ஆடி கொண்டிருக்கா.
அண்ணா இந்த கோயில் திருவிழாக்கு
ஆ ஆ
எங்கட தேர் தீர்த்தம் சப்பரம் மூன்றுக்கும்
தீர்த்தம் சப்பரத்துக்கு பக்தர்களோடக்கு பக்தர்கள் வெயில் தானே, அப்ப நாங்க வந்து ரிங்ஸ் கொடுக்க போறோம்.
கொடுங்க.
ஓ அதுக்கு என்னண்டா?
ஓ
ஆ ஓமடாபா முதல் வளமையா நீங்கள் அந்த என்னது என்ஆசி ஜூஸ் அப்படித்தான் கொடுக்குறீங்க.
சர்பத்.
இந்த முறை சர்பத் கொடுங்க.
இல்ல என்னண்டான்னா அது கொஞ்சம் காசு கொஞ்சம் தேவையா இருக்குது.
ஓ
அப்ப அயல் எல்லாரும்
என்ன செய்தியை போட்டு செய்யுங்க.
இல்ல, அது நாங்கள் 3-4 பேர் தான். என்ன
இப்ப நாங்கள் பல காலம் செய்துட்டோம் அண்ணா.
இப்படித்தானாப்பா போன வருஷமும் கொஞ்சம் பேர் மினிக்கு கொண்டு வந்து பிறகு பச்சை தண்ணி தான் தந்தீங்க.
ஓ அது அவங்காலங்க, அது மற்ற இது நிர்வாகம். நாங்கள் அப்படி இல்லை.
ம்
இது என்ன தந்திங்களண்டா பக்தர்கள் சரியான வெயில் தானே என்ன, அப்ப பக்தர்கள் கொடுக்கணும் என்ன. அந்த சுப்பையா வீடு இருக்கு ஐயா வந்து
இங்க அண்ணன் இது இது பேருன்னு சொல்லுவோம் கடைசியில.
ஓ
சுப்பையா அண்ணா 5000, கண்ணா அண்ணா 10,000, அப்படி பேர் சொல்லுவோம்.
ஆ ஆ
10,000.
10,000.
இந்த முறை சர்பத் கொடுங்க.
ஓ 10,000
இந்த பேர்ல ஒரு 50 ரூபா போடுங்க.
50 ரூபா
ஆ அதுவும் சர்பத்.
அண்ணா, 50 ரூபாய்க்கு தான் போகலாம்.
உங்களோட விஜய் கிதர்ந்த கதைக்கு போயிட்டு போங்கடா, காசும் இல்லை ஒன்றும் இல்லை. Tamil மயிலுக்கு போட்டுடா.
அண்ணா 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 கொடுத்தேன் காசு கொடுத்தேன் வாங்க. நீ ஏனப்பா உள்ளுக்க
அதுவே இல்லை முடியும்.
எவ்வளோ அண்ணா? ஆ எவ்வளோ? 10,000 ரூபாயா? சரியா? ஆ வா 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 வா.
வந்துட்டானே. போன வந்து செருப்பு
ஆ சரிங்களா? ஆ வாடா.
எவ்வளோ?
என்னடா புதுவிதமா எல்லாம் கிளம்பி இருக்கிறீங்க? நீங்க ஊத்துறோண்டா ஊத்துங்கோண்டா, பயப்படுத்தி எல்லாம் காசெல்லாம் முடிங்கன்னு புரியலடா. சரி கரப்பாம்பூச்சி காய்ச்சிட்டே போன மாதிரி எல்லாம் மாடி நானே நான் சிக்.
கேவலம் கிடைச்சாச்சு.
மக்களே, இப்போ யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களால் தண்ணி பந்தல் ரிங்ஸ் கொடுக்கப்படுது.
என்னென்னு கொடுத்து முடிக்க தெரியாது.
வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ஆனால் இதை கதையுங்க
சரி, சும்மா நீங்க எங்களை கதைக்க வச்சு போட்டு நீங்க காசு அத்தனை ரின்ஸ் குடிங்க.
கதைங்க. இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம்
அண்ணா ரின்ஸ் குடிங்க. அண்ணா கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் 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 பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் இவருக்கு போற இடத்துல தண்ணி பந்தல் கொடுத்துக்கிறேன். அப்படியே நீங்க போங்க.
ஓகேண்ணே.
உண்டு ஓகே.
வெள்ளங்கத்துக்கு நாங்கள் போய்க்காங்க.
வேற யாரை பிடிச்சி கொடுக்கலாம்? காசுல
கோயிலுக்கு போய் கும்பிடுறது எவ்வளவு ஒரு மன திருப்தியை தெரியும்.
பானை பானை கிடைச்சிடும்.
சரி அண்ணா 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 இல்ல அண்ணா அண்ணா அண்ணா
ஓஹோ, நிக்காம போற எப்படி பிடிக்கிறேன் பேர்.
கள்ளம் போடு. ஐயோ அண்ணா, ஐயா நானே என்ன உங்களோட கோயிலுக்கும் எங்களோட கோயிலுக்கும் ஒட்டி பிரச்சனையும் இல்லையா என்ன? சரியா? அது அதே தான் அதே இந்த பிரச்சனையை பார்க்கணும். நீங்களே என்ன
அண்ணா அண்ணா ஜூஸை குடிச்சிட்டு போனேன். வெயிலுக்கு அப்புறம் ஜூஸை குடிக்க, ஜூஸை குடிச்சு போய் குடிச்சிட்டு போனேன். அதுக்கு
ட்ரிங்க்ஸ் குடிக்க இல்ல, நான் டென்ஷன் தான் இதை
அப்படி இது நல்லது. அண்ணா இதே நடந்தது, இதை குடிச்சிட்டு போ, இது குடிச்சிட்டு போனேன், குடிச்சிட்டு போனேன், குடிச்சிட்டு போனேன், குடிச்சிட்டு போனேன். குடியா குடி குடி. அண்ணா அது எங்களை பொடியல் அந்த சீனி இப்ப உப்ப போட்டா.
என்ன ட்ரிங்க்ஸ் தான்
அண்ணா சும்மா வைக்கிறது ரீச்ச கட்டு இருக்கேன் எனக்கு இருந்துட்டு போ போ, வலி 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 வலிக்கு வலிக்கு ஓடிச்சிரியா ரீச்ச கடை போ. சும்மா ஜூஸ் கிடைக்கியா? ஜூஸ் என்ன ஜூஸ் வரியா? ம் ம் வலி வலி. ம் உங்களை யார் வச்சிருப்பாங்க? அடுத்த நாள் உங்களோட ஜூஸ் எடுத்து கொடுப்போம்.
அவர் வெளிநாடு போயிட்டாரு. இனி என்ன 6 மாசத்துக்கு வர மாட்டாரு. கப்பல்ல தானே. ம். பிள்ளைகள் ஸ்கூலுக்கா? அப்ப 2 மணிக்கு தான் முடியும். சரி சரி. அப்ப இப்ப தனியாத்தான் இருக்கிறீங்கள்.
தம்பி இது ஜூஸ் குடி. ஜூஸ் நீ அடே ஜூஸ் குடி. என்ன போன நான் பாக்குறேன். குடியா? ஹலோ
தாங்க.
குடியா? அவர் வந்து ஜூஸ் குடிக்கிறார். பெருசா வேலை இல்லை போல இருக்கு.
அண்ணே அண்ணே என்ன
அட குடியா ஜூஸ் குடியா. ஆமா இந்த நம்பரை தரட்டும் உங்களுக்கு ஜூஸ் கொடுக்குறது. எவ்வளவு நீங்கள் குடியா?
அண்ணே.
கப்பையும் கொண்டு போ, கப்பையும் கொண்டு போ, கொண்டு போடா போடா. அவரை ஜொக்கோட அனுப்பிட்டேன். அவன் போன் இனிமே என்னட்ட தான் இருக்கும். அடிக்கலாம் நீங்கள் விருப்பம் இருந்தா. அண்ணே ஏன் ஜூஸ் குடி, கொஞ்சம் கொஞ்சம் ஜூஸ் குடி.
சரி வேண்டாம்.
ஏன் அண்ணே சுகர் இருக்கு, ஜூஸ் குடிக்கலாம்.
சுவர்
ஜூஸ் குடி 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 குடி.
டாக்டர் கொஞ்சத்தையும் கொடுத்து குடிக்கணும். என்ன
அண்ணா அண்ணா ஜூஸ் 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 கொண்டு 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 கொண்டு.
டேய்
அண்ணா அறுபது நீ வாலி வாலியா ஜூஸ் சொன்னா இந்த டேங்க் டேங்க் கரைச்சி வச்சுக்கிறேன், கொடுத்து குடிக்கிறாங்க.
என்ன எனக்கே ஊத்துற? நான் தான் கரைச்சது. அதுக்கு எனக்கே தெரிவியே.
என்னத்தை நான் கொடுத்து கொண்டிருக்கிறது?
உங்களை வச்சு கூட என்ன பாட்டு எழுதியாங்க சவத்தை.
ஏன் என்ன ஓட சங்கரை
நீ எப்ப பார்த்தாலும் கிடைக்கிறேன்.
அண்ணா
குட்டி கொஞ்சம்
அது அது சரியா?
எவ்விடம் நீங்கள்?
அண்ணா
இந்த இடம் தான்.
இந்த இடம் கண்டதில்லை உங்கள்.
ஆ கண்ட இல்லை, உங்களை தான் கண்ட இல்லை.
அப்பா என்ன செய்தார்?
அப்ப விவசாயம் பண்ண.
விவசாயம்.
ம்
என்ன போட்டிருக்கார்?
அங்க அங்க அதுக்கானே அதுக்கு மரவள்ளி கிழங்கு மற்ற பூசணிக்காய்.
ஓ அதுக்கு மரவள்ளி பூசணி வருதோ?
ம் என்னது வருதுதானே, வர்றதா போடுறோம்.
அது மரவள்ளி பூசணி.
ஓ
ஓகே அண்ணா, சரியா.
இப்ப உள்ள தானே அவன் இப்போ செஞ்சு அது வந்து டிகிரியை கூடவா அவன் சிக்கல்ல.
ஓ ஓ சி அப்படித்தான். அப்பம்மா என்ன செய்யற?
அப்பம்மாக்கு மோசம் இல்லை போயிட்டு. அப்பம்மா போன மாசம் தான் போனவன்.
அண்ணா
போன மாசம் அவன் கேன்சர்.
என்ன
கேன்சர்
கேன்சர்?
இவரு குடிக்கலையோ?
கேன்சரோ? ஏன் என்ன என்ன கேன்சர் வந்து?
கேட்கணும்.
என்ன கேன்சர்?
கேன்சர் ஐயா, இது கட்டி ஒன்று வந்தது, சேர்ந்து ரத்தத்துக்கு போயிட்டு கேன்சர்.
கட்டி ரத்தரா காப்பாத்தில அது.
ஓ
டேய், நீ ஜூஸ் தான் வந்த நீ அப்படியே அலைய பிடிச்சிருக்க. நீ ஜூஸ் எழுதி அவன் பட்டு அப்புறம் பார்த்துட்டு இருக்காங்க. இது அலைய பிடிச்சிருக்கு. கப்பையும் கொண்டு போய் இவனுக்கு ஜூஸ் கொடுத்து நீ யாரு குடுக்கல வெளியே போய் அந்த இடத்துல அலைய பிடிச்சிருக்காங்க.
வேற ஆள் வேற இல்லையோ?
வந்து அவனுடைய நிருசம்
ஆ அது வேலையா?
அண்ணா ஜூஸ்.
ஆ ஓ
அடே குர்ரா ஜூஸ் குடிக்க. ஆ அண்ணா
ஜூஸ் கிடக்கு ஒரு முடிய போது போல கிடக்கு.
அண்ணா ஜூஸ் இல்ல குடிங்க.
இதுக்கு கிடக்கையா குடிங்க. ஆ
thanks அண்ணா.
டேய் டேய், எப்படா ஜூஸ் கொடுத்து முடிக்க போற?
ஆ இந்த இப்படி யாரும் வந்தாதான்
காலை வந்து பின்ன ஜூஸ் கொடுக்க.
அண்ணா ஜூஸ்
கிடக்கு தானே, நாளைக்கு குடிக்காம விடுவாங்க.
Thanks அண்ணா.
என்னடா இப்ப முடிப்பியலாடி?
போற இப்படி யாரும் வருவாங்க. போற
அண்ணா அண்ணாய் அண்ணாய்
என்ன வேணும் அண்ணன்?
ஜூஸ் அண்ணா.
ஜூஸோ? இங்க பாருங்க, எத்தனை கெட்ட போல தெரியல. இங்க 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 வா வா, அங்கே வா. ஓ உம்மா புறம் பாரு, புறம் கடும் நடிப்பாங்கடா.
போன் அடிக்கிறானா?
கால் என்ன கால் என்ன சிக்கல்?
அது இதில் ஆக்சிடென்ட் அண்ணா.
அங்க வந்த
ஆனப்பந்தி சந்தி.
ஓ அப்ப இதுக்கு முதல் வந்த நீ இல்ல?
அது சித்தப்பா பெரியப்பாவ
ஓ சித்தப்பா பெரியப்பா அண்ணா.
அண்ணையும் வந்தது.
இந்த கண்ணாடி கலட்டு.
இது எத்தனை? ஆ, எத்தனை இது?
3.
முதல்ல என்ன கெட்டப்புல வந்த நீ? முதல்ல என்ன கெட்டப்புல வந்தோம்?
அண்ணா அண்ணா கூட இருக்கு.
இப்படி வந்தான்.
இல்ல இல்ல இல்ல, முதல் ரோமா தான் வந்தவன் சரியோ?
அவன்
சித்தப்பா.
சித்தப்பா அண்ணா மற்ற பெரியப்பா குடும்பமா வாரீங்க ஜூஸ் குடிக்க.
ஆ
அதுக்கு போய் இந்த ஒரு கெட்டப்ப நம்ம தெரியும் இப்படி.
ஆனா அவன் கிட்ட கூட ஒரு மம்பட்டியோட வந்தான்டா, ஒரு சாமானோட வந்தான்டா.
அதுல கொண்டு அந்த ஷர்ட் இப்படி சுத்திட்டு வந்தேன்.
ஏன் அப்படி சேர்த்து அப்படி
உனக்கு என்ன என்ன நிக்கிற
விட்டா காசு
வித்த காசு நீ அம்மானே இதுக்கு உனக்கு ஜூஸ் வேணும்னா வந்து குடி. இப்படி வார இப்படி வார என்ன வேணும் உனக்கு ஜூஸ்? என்ன ஒரு என்ன
கதைக்கணும்.
அதெல்லாம் அடிக்கடி வந்தா ஒரு மாதிரி நினைப்பீங்கன்னா அது கிட்டப்பா.
ஐயா ஐயா ரொம்ப என்ன சொல்லுங்க கேட்குறீங்க?
ஆ
ஜூஸை கொடுக்கல தான் கொடுத்துருக்கோம். நீ முதல்ல கேட்டிருந்தா வாலியோட வந்துருக்கும்.
ஆ
நீ கஷ்டப்பட்டு இதுக்கு ஷர்ட் மாத்தி
இதுக்கு எவ்வளோ முக்கியம்?
ஆ ஆ
கெட்டப் மாத்தி இதுக்குள்ள இதை யார்கிட்ட வாங்கினி?
இதை வித்துடும், இதை வித்துடும்.
இது பெரியப்பா இல்லை,
பெரிய பண்ண இதை கொண்டு வாங்களே. அந்த மண்வெட்டி எங்க?
போ போ போ.
அது வந்து
மண்வெட்டி எங்க ஒளிச்சு இதுக்கு எங்கேயா ஒளிச்சு வச்சு வெங்க மண்வெட்டி அதை போயிடு.
அதுல.
இருட்ட போகிற வாடா போகும். காலை விழுந்து இருக்கேன்.
மண்வெட்டி எடு போ.
போடா.
ஓடு ஓ ஜூஸ் குடி, ஜூஸ் ஜூஸ் குடிக்க கூடாது. ஓடு ஓடுறா கதை திறந்து வாடா அம்மானே.